இங்க பாருங்க சார், இங்க பாருங்க, பிள்ளைங்க பாருங்க. இங்க பாருங்க.
நீங்கள் வாங்க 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 வாங்க.
வரவேற்கின்ற, பாராட்டுகின்ற, கௌரவிக்கின்ற, நன்றி கூறுகின்ற, பிரியாவிடை வழங்குகின்ற ஒரு வைபவம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த நேரத்திலே எங்களுடைய மதிப்புக்குரிய விருந்தினர்களை எங்களுடைய
ஓ, நீங்கள் சார். ஓ ஓ, அப்படியே வாங்க வாங்க. தள்ளி நிற்கிறது.
இப்போது அவர்களுடைய இந்த சிலம்பாட்டத்திற்கு பின்னால் எங்களுடைய பிரதம கௌரவ விருந்தினர்கள் அனைவரும் வந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் அனைவரையும் அன்புடன் எல்லோரும் வரவேற்போமாக. அமைந்திருந்தது. அவருக்கு எங்களுடைய நன்றிகள். அதை அடுத்து புதிதாக எங்களுடைய கிராமத்திற்கு வருகை தந்திருக்கின்ற சுப்பிரமணியம் ஹரிஹரன் ES அவர்களை ஒரு உரை நிகழ்த்தும்படி பணிவன்பாக அழைக்கிறோம்.
இங்கு வருகை வந்திருக்கின்ற இந்த நிகழ்வின் கதாநாயகர்களே, மேலும் சுவாமி அடிகளார் அவர்களே மற்றும்
அதை அடுத்து நாங்கள் எங்களுடைய GSஆக்களை அனுப்ப வேண்டிய தேவை, அவசர தேவை இருக்கின்றது. அவர்கள் கடமை நிமித்தம் செல்ல வேண்டும். எனவே அதிபருடைய உரை இப்போது இடம்பெறும்.
நேரத்தை கருத்தில் கொண்டு அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்றைய தினம் இங்கே ஒரு நிகழ்வு நடைபெறுவதாக நம்முடைய கிராம
அவருக்கான பொன்னாடைகள் முதற்கண் போர்த்தி கௌரவிக்கப்படுகின்றது. அனைவரும் கைகளை தட்டி அந்த அவருக்கு எங்களுடைய வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் சந்தோஷங்களையும் தெரிவிப்போம். அவருக்கான ஒரு நினைவு பரிசு இப்போது வழங்கப்படுகின்றது. எங்களுடைய வாழ்த்து மடலும் நினைவு பரிசும் பெற்று செல்கின்ற எங்களுடைய GSக்கு எங்களுடைய நன்றிகள் அதை வழங்கி அதை அடுத்து புதிதாக வருகை தந்திருக்கின்ற கேப்பாபுலவு GS அவர்களையும் மேடைக்கு வருமாறு எங்களுடைய அன்பு வரவேற்பை அளிப்பதற்காக வருமாறு அழைக்கிறோம். அவரை கௌரவிக்குமாறு எங்களுடைய மோகன்தாஸ் சுவாமிகள் அவர்களை வேண்டுகிறோம்.
அதை அடுத்து எங்களுடைய கிராமத்திலிருந்து GS ஆக வருகை தந்திருக்கின்ற அஜித்ரா அவர்களையும் மேடைக்கு வருமாறு அன்பாக அழைக்கிறோம். அவருக்கும் எங்களுடைய பாராட்டுக்களையும் கௌரவிப்பையும் வழங்கும்படி வணக்கத்துக்குரிய மோகனதாஸ் சுவாமிகளையே வேண்டுகிறோம். அவருக்கான அந்த வரவேற்பு பத்திரம் வழங்கப்படுகின்றது, பரிசு பொருள் வழங்கப்படுகின்றது. அவர் சிறந்த கடமைகளை எதிர்காலத்திலே ஆற்றி தனக்கும் இந்த கிராமத்துக்கும் நடனப் போட்டியிலே மாணவிகளை கொண்டு சென்று வற்றாப்பளை பாடசாலைக்கும் எங்களுடைய பிரதேசத்துக்கும் ஏன் தமிழர்களுக்கும் கூட ஒப்பற்ற ஒரு சாதனையை நிலைநாட்டிய நடன ஆசிரியையை பரிசு பெறும்படி பணிவன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம். அவர்களுக்கான கௌரவிப்பு இப்போது எங்களுடைய சுவாமிகளால் இடம்பெறுகின்றது. அவருக்கான பரிசும் வழங்கப்படுகிறது. நன்றி. அதை அடுத்து எங்களுடைய வற்றாப்பளை பிரதேசத்தினுடைய பாடசாலை அதிபராக விளங்கி இந்த பரிசுகள் எல்லாம் பெறுவதற்கும் மாணவர்கள் வெற்றி பெறுவதற்கும் காரணமாகிய திருக்குமரன் சார் அவர்களை மேடைக்கு தன்னுடைய கௌரவத்தை பெற வருமாறு பணிவன்புடன் அழைக்கிறோம். இதுவரையும் பரிசுகளை வழங்கிய ஐயாவுக்கு நன்றி. ஆனால் அவர் மேடையிலே இருக்கால் நிற்கும்படி ஒரு நிமிடம் வேண்டுகிறோம். அவருக்கான அன்புடன் அழைக்கிறோம். இந்த பரிசை பெற்றவர்களுக்கும் பரிசு கௌரவத்தை வழங்கிய GS-க்கும் எங்களுடைய நன்றிகள்.
அப்படியே போட்டோ நெஞ்சு வரணும்.
இங்கே பாருங்க தாங்க.
அடுத்ததாக பரிசினை பெற வருபவர் மோகனதாஸ் லக்ஷிகன், புள்ளி 141. அவர் கல்வியிலே மேலோங்கி நாளைய தலைவர்களாக சிறக்க வாழ்த்துக்கள். வாழ்த்து வழங்குவோர் கனகா மகளிர் குழு வற்றாப்பளை. இதுவரையும் பரிசுகளை வழங்கிய தாய் தமிழ் பேரவையினுடைய தலைவருக்கு என்னுடைய நன்றிகள்.
மெடலை போட்டுட்டு
அதை அடுத்து பரிசுகளை வழங்கி கௌரவிக்குமாறு வற்றாப்பளை மகா வித்தியாலய அதிபர் திருக்குமரன் சார் அவர்களை அழைக்கிறோம்.
அப்படியே கடையத்தை பிடிங்க. கடையத்தை அப்படிங்க.
அவரிடமிருந்து பரிசு பெற விரும்பவர் பத்மதாஸ், வாழ்த்துவோர் புயலினி மகளிர் குழு வற்றாப்பளை.
என்னப்பா அங்கே கொஞ்சம் சுழறீங்க போல. இங்கே பாருங்க சார், இங்கே பாருங்க பிள்ளைங்க பாருங்க, இங்கே பாருங்க தாங்க.
அடுத்த பரிசை பெற வருபவர் முருகமூர்த்தி ஹர்ஷிகா, புள்ளி 143.
நான்
வாழ்த்துவோர் கௌரவித்த எங்களுடைய வற்றாப்பளை மகா வித்தியாலய அதிபருக்கு எங்களுடைய நன்றிகள்.
சார் இங்கே பாருங்க சார்,
அதை அடுத்து எங்களுடைய பிரதேச சபையினுடைய கௌரவ உறுப்பினர் கவாஸ்கர் அவர்களை பரிசில் வழங்கி கௌரவிக்க மேடைக்கு அழைக்கிறோம். அவரிடமிருந்து பரிசில் பெற விரும்பவர்.
இங்கே பாருங்க தாங்க. ஆனால் எப்போ நான் தட்டு கொஞ்சம் இங்கே வைக்கிறேன்.
அடுத்த பரிசிலை பெறவிருப்பவர் தியாகராசா ஹிந்துஜா, 157 புள்ளி. வாழ்த்துவோர் கஸ்தூரி மகளிர் குழு வற்றாப்பளை.
இங்கே பாருங்க தாங்க,
அதை அடுத்து பரிசிலை பெறவிருப்பவர் தன்னுடைய ஒரு சிறப்பு காரணமாக அந்த வெட்டுப்புள்ளிக்கு மேலே பெற்றவராக கருதப்படுகிறார்.
இங்கே பாருங்க தாங்க, இங்கே பாருங்க.
இது.
இதுவரையும் பரிசுகள் வழங்கி கௌரவித்த திருக்குமரன் சாருக்கு எங்களுடைய நன்றிகள்.
ஒரே ஒரு ஆளா போங்க. இங்கே பாருங்க தாங்க தங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. ஒவ்வொரு தடவை போகணுமா? ஒரு ஆள் வேண்டிட்டு வர மாதிரி மற்ற ஆள் போகக்கூடாதா?
அடுத்ததாக பரிசுகளை வழங்க சனசமூக நிலைய தலைவர் அவர்களை அழைக்கிறோம்.
இங்கே பாருங்க தங்கச்சி, இங்கே
இதுவரையும் பரிசு வழங்கிய எங்களுடைய தனியார் கல்வி நிலைய பொறுப்பாளருக்கு எங்களுடைய நன்றிகள்.
ஆட பார்த்தோம் கரம். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க தங்கச்சி,
இதுவரையும் பரிசுகளை வழங்கி கௌரவித்த எங்களுடைய
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க.
கர்ணவர்களுக்கு எங்களுடைய நன்றிகள். அதை அடுத்து எங்களுடைய ஜஸ்மினி டீச்சர் அவர்களை மேடைக்கு வந்து இந்த பரிசுகளை வழங்குமாறு பணிவன்பாக அழைக்கிறோம்.
மாலையெல்லாம் போட்டிருக்காண்டா. அதையும் போகிற மாலை மாலை கட்டி போடவும் கொண்ட மாலை போட்டு வா, ஓடு. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க தாங்க, இங்கே பாருங்க,
இதுவரையும் பரிசுகளை வழங்கி கௌரவித்த என்னுடைய ஆசிரியருக்கு எங்களுடைய நன்றிகள்.
இங்கே பாருங்க.
இதை அடுத்து உதயசூரியன் முன்பள்ளியினுடைய ஆசிரியர்கள் இருவரையும் மேடைக்கு அழைக்கிறோம் பரிசுகளை வழங்கி கௌரவிப்பதற்காக.
தம்பி மாலையை போட்டு வா. எங்கடா மாலை?
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க தம்பி. ஓகே ரைட், அடுத்த ஆள் வாங்க, அடுத்த ஆள் வாங்க தம்பி.
அடுத்ததாக கஸ்தூரி மகளிர் குழு பிரதிநிதி அவர்களை மேடைக்கு வருமாறு பரிசில் வழங்குவதற்கு அழைக்கிறோம்.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க.
கஸ்தூரி மகளிர் குழுவினுடைய பிரதிநிதி. மாணவர்கள் வந்து காத்துக் கொண்டிருக்கிறார்கள். கஸ்தூரி கயல்வழி மகளிர் குழுவினுடைய உறுப்பினர்களை அழைக்கிறோம்.
கலக்கணும்
அவர்களுக்கான
சொல்லிவிடுங்க மாஸ்டர், கொஞ்சம் வலிக்கிறேன். இங்கே பாருங்க.
அவருக்கு எங்களுடைய நன்றிகள். அதை அடுத்து சவுந்தரம் அவர்களை மேடைக்கு வருமாறு பரிசுகள் வழங்குவதற்கு அழைக்கிறோம். எங்களுடைய சமூக செயற்பாட்டாளர் ரங்கன் அவர்களை பரிசுகளை வழங்கி கௌரவிக்க அழைக்கிறோம்.
சரி, அதை கொடுங்க, அடுத்த கொடுங்க, அதை எடுத்து கொடுங்க. கொடுத்தவங்க இங்கே பாருங்க, இங்கே பாருங்க தம்பி, இங்கே பாருங்க. ஐயா கொஞ்சம் இங்கே வாங்க, ஐயா கொஞ்சம் பின்னில் வாங்க. Okay okay,
அடுத்ததாக சஞ்சய் அவர்களை பரிசு வழங்கி கௌரவிக்க அழைக்கிறோம்.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க தம்பி. ஓகே ரைட், அடுத்த ஆள் வாங்க, அடுத்த ஆள் வாங்க தம்பி.
அடுத்ததாக கஸ்தூரி மகளிர் குழு பிரதிநிதி அவர்களை மேடைக்கு வருமாறு பரிசில் வழங்குவதற்கு அழைக்கிறோம்.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க.
கஸ்தூரி மகளிர் குழுவினுடைய பிரதிநிதி. மாணவர்கள் வந்து காத்துக் கொண்டிருக்கிறார்கள். கஸ்தூரி கயல்வழி மகளிர் குழுவினுடைய
கலக்கணும்.
அடுத்ததாக பல்வேறுபட்ட சமூக பணிகளை ஆற்றி வருகின்ற தவராசா மாஸ்டர் அவர்களுக்கான ஒரு நினைவு பரிசினை.
அடுத்ததாக எங்களுடைய கிராமத்தின் விளையாட்டுக் கழகத்திலே இருந்து கரண் அவர்கள் அருமையான பல சேவைகளை செய்து வருகின்றார். அவருக்கான நினைவு பரிசுகளையும் வழங்குமாறு சுவாமிகள் அவர்களை வேண்டுகிறோம்.
இங்கே பாருங்க.
தாய் தமிழ் பேரவையினுடைய தலைவர் எங்களுடைய ரூபன் அவர்களையும் நினைவு பரிசு பெற பணிவன்பாக அழைக்கிறோம்.
சிவண்ணா இங்கே பாருங்க.
முன்பள்ளி ஆசிரியர்களுக்கான நினைவு பரிசுகளை வந்து பெற்றுச் செல்லுமாறு
இங்கே பாருங்க. இங்கே பாருங்க.
அடுத்த ஆசிரியரை அன்பாக அழைக்கிறோம்.
இங்கே பாருங்க. இங்கே பாருங்க தம்பி, இங்கே பாருங்க. இங்கே தம்பி சோட்டு திரும்பி ராஜா.
இதுவரை பரிசுகளை வழங்கி கௌரவித்த டீச்சர் அவர்களுக்கு எங்களுடைய நன்றிகள்.
ஆ ரைட். இங்கே பாருங்க டீச்சர், இங்கே பாருங்க தம்பி, இங்கே பாருங்க
அடுத்ததாக எங்களுடைய மோகனதாஸ் சுவாமிகள் அவர்களை மீண்டும் மேடைக்கு அழைக்கிறோம்.
தம்பி, இங்கே பாருங்க
புலம்பெயர் நாட்டிலே இருந்தாலும் மக்களுக்கு சிறந்த சேவையாற்றுகின்ற எஸ்லி அவர்களை மேடைக்கு வருமாறு நாங்கள் அன்பாக அழைக்கிறோம்.
தம்பி, இங்கே பாருங்க ஐயா, இங்கே பாருங்க.
அவர் புலம்பெயர்ந்த நாட்டிலே இருந்தாலும் எங்களுடைய நாட்டுக்கு வந்து
நீங்கள் வாங்க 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 வாங்க.
சரி, எல்லாம் வந்தாச்சா? ரைட், எல்லாரும் இங்கே பாருங்க,
கவியண்ணா
எல்லாரும் இங்கே பாருங்க, நேரையா இங்கே பாருங்க, வேற எங்கேயும் பார்க்க வேணாம். தங்கச்சி இங்கே பாருங்க,
கவி கவி
எல்லாரும் இங்கே பாருங்க, நேரா பாருங்க.
பின்னுக்கு நிற்கும் பிரச்சனை.
அவர்களை நிறைவிடத்திரத்தி விநாயகர் சிந்தையை நினைத்து.